சூடான்ல கனமழையால ஏற்பட்ட நிலச்சரிவுல ஒரு கிராமமே புதைஞ்சு சுமார் ஆயிரம் பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சூடான்ல உள்நாட்டு போர் ஒரு பக்கம் நடைபெற்று வரும் நிலையில டார்பூர் பகுதியில மர்ரா மலை அடிவாரத்துல இருக்க தாராசின் அப்படிங்கிற கிராமத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் தஞ்சம் அடைஞ்சிருந்திருக்காங்க. இந்த நிலையில அங்கு பெஞ்ச கனமழையில ஏற்பட்ட நிலச்சரிவுனால தாராசின் கிராமமே மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு. இந்த கிராமத்துல வசிச்ச ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்க கூடும்னோ தகவல்கள் வெளியாகிருக்கு. மேலும் மண்ணுக்குள் அடியில புதைஞ்சு கிடக்கும் சடலங்களை மீட்க ஐக்கிய நாடுகள் சபை உதவணும்னு சூடான் விடுதலை இயக்கம் கோரிக்கை வச்சிருக்கு.
மதுரையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாத உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழங்கிடு என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம், மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, வழங்கிடு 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 வழங்கிடு, இலவச வீட்டு மனை, இலவச வீட்டு மனை, பட்டா வழங்கிடு, பட்டா வழங்கிடு, அனைவருக்கும் வழங்கிடு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.